ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் என்ன லஞ்ச்னு பார்க்கலாம். காலையில் உப்புமா நாட்டு சக்கரை செஞ்சு கொடுத்துட்டேன், சேமியா உப்புமா. ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள், வெள்ளரிக்காய் ஒரு பாக்ஸில் ட்ரை ஃப்ரூட்ஸு முந்திரி, பாதாம், திராட்சை இது மூணையும் வச்சுருக்கேன். ரெண்டு பசங்களுக்குமே ஷேர் பண்ணி கரெக்டாக ஈவனாக வைப்பேன். ஸோ இதை எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி ரசம் ரைஸ் தான் வச்சேன். நேற்று நைட்டு தான் சாம்பார் வச்சேன், அதனால் சாம்பார் இருக்குது. சாம்பார் வச்சாலே என் பிள்ளைக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால் ரசம் இல்லாமல் வைக்க மாட்டேன் சாம்பார். ஸோ காலையிலே எழுந்து ரசம் வச்சுட்டு கடலைக்கறி வந்து கொஞ்சம் ட்ரையாக பண்ணினேன் தொட்டுக்க வைக்கிறதுக்கு. மஞ்சள் பூசணிக்காய் போட்டேன், அதோட செம்மையாக இருக்கும். பரங்கிக்காய் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும் ரசத்துக்கும் இதுக்கும். ஸோ நான் ரசம் எப்போ வச்சாலும் இது இல்லைன்னா உருளைக்கிழங்கு இல்லை வெண்டைக்காய் தான் செய்வேன். ஸோ இதான் செஞ்சு வச்சாச்சு, லன்ச் எல்லாம் முடிஞ்சாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச், உங்கள் பசங்க என்ன சொல்கிறாங்க? டிஃபன் உப்புமா செஞ்சால் சாப்பிடவே மாட்டாங்க எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க எப்படின்னு சொல்லுங்கள் நண்பர்களே. Thank you so much, bye bye. இந்த ரசம் எப்படி வைக்கிறதுன்னு நான் வந்து இப்போ அடுத்த வீடியோவில் போடுறேன், கண்டினியூவாக பாருங்கள். ரசம் எப்படி வேணால் வைங்க, ஆனால் அது எப்படி டேஸ்ட்டாக இருக்கணுன்ற ரெண்டு ரெண்டு சீக்ரெட் சொல்லியிருப்பேன் அந்த ரசத்தில். அதை வந்து பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரசம் பருப்பு ரசம் ஆக்சுவலி எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண. நீங்கள் ரசம் எப்படி வேணால் வைங்க, ஆனால் ரெண்டே ரெண்டு சீக்ரெட் சொல்லியிருப்பேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரசம் வந்துட்டு உங்கள் வீட்டுக்காரங்க, உங்கள் மாமியார், மாமனார், பசங்க எல்லோரும் டெய்லி ரசம் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது என்னென்னு அடுத்த வீடியோவில் ரசம் வச்சு போடுறேன், அதில் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். Okay, thank you so much, bye bye.